சன்ரைஸ் தெரியும்னு நம்பிக்கையில் வந்தேன். சன் ஆல்ரெடி மேலே ரைஸ் ஆயிருச்சு. ஏண்டா நானடா கடலுக்குள்ளே போயிட்டு மீன் வாயில தூண்டில மாட்ட முடியும், நல்ல மீனாக மாட்டுமான்னு கேட்குறேன் நீ.
அடடா வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
மூணு நாலு நாளாக எங்களுக்கு மாட்டாமல் இன்றைக்கி முதல்ல முதல்ல இந்த ஒரு சின்ன மீன் மாட்டினதுனால வாய் இங்கே வேறு சவுண்டு விட்றாப்புல.
பல்ல பாருங்க, பல்ல பாருங்க கத்தாழைக்கு பாட்டெல்லாம் படிப்பாரு.
மீனுக்கு விருந்து வைக்கிறானுங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா விதவிதமாக போடுறானுங்க. நல்லா தான் க்யூட்டாக இருக்கு பாருங்க. Just miss. ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு விதவிதமாக இருக்குது. மாட்டிட்டா என்னது என்னது என்னது
பெருசா எங்க காட்டு.
நான் பாருங்க
ஆ மாஷா அல்லாஹ் மாஷா.
அப்பனை பிடிச்சேன், இன்னைக்கு ஒன்றா பிடிச்சிருக்கிறேன். ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel Sulai vlogs. இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Tiruchendur கடற்கரையில் காலங்காத்தால மீன் பிடிக்கிறதுக்காண்டி வந்திருக்கிறோம். முன்னாடி வந்து என் தம்பி சித்திக்கும் அன்சாரியும் போயிட்டு இருக்கிறாங்க. மீன் பிடிக்கிறது வந்து ஒரு தனி கலைங்க. எனக்கு ஒரு ஹாபின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன். உசுப்பேத்தி விட்டானுங்க, பைத்தியம் நிற்க மாட்டிருக்குது. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் எப்படியா வந்துரும்னு சொல்லி தோணுது. ஸோ அதனால் இங்கே மீன் பிடிக்கணும்னு சொல்லி கண்டிப்பாக இங்கே வந்துட்டேன். மீன் பிடிக்கிறது கலைன்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மீன் வந்து சும்மாலாம் மாட்டிடாதுங்க. கரையிலேருந்து போகிறதெல்லாம் வந்து ஒரு தனி திறமை. ஏன்னா அதெல்லாம் மாட்டுறது வந்து உண்மையிலேயே பெரிய விஷயம். சில நாள் வந்து பெரிய மீன் மாட்டும், சில நாள் சின்ன மீன் மாட்டும், சில நாள் எதுவுமே மாட்டாது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்குது. நானும் நிறையா தூரம் வந்துட்டு விரக்தியோடலாம் போயிருக்கிறேன். எதுவுமே மாட்டாமல் சும்மா வெறுங்கையோடலாம் வீசிட்டு போய்க்கிறேன். இன்றைக்கி நமக்கு லக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நல்ல மீன் வந்து மாட்டும். ஸோ காத்திருந்து பார்க்கலாம். நான் சரி செட்டெல்லாம் ரெடி பண்ணியாச்சா?
எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ஆ புரியல எனக்கு.
நல்ல மீனா மாட்டுமா? அதுதான் இப்போ கேள்வி. ஏன்னா
நல்ல மீனாக மாட்டும் வேண்டாம், நானடா கடலுக்குள்ளே போயிட்டு மீன் வாயில தூண்டில மாட்ட முடியும், நல்ல மீனாக மாட்டுமான்னு கேட்குறேன் நீ.
அடடா வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
என்ன மீன் மாட்டுதான் நமக்கு லக்கை பொறுத்து இருக்குது.
இல்லைங்க,
பார்ப்போம், லக்கை பொறுத்து மீன் மாட்டுச்சுன்னா நமக்கு கொஞ்சம் கிக்காக இருக்கும்.
என்னன்னு பாப்போம். ம்
நானும் என்னோடய எக்யூப்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு தான் வந்திருக்கிறேன். இங்கே பாருங்கள், இது என்னோடய தூண்டில் செட்டு. இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். பட்டு பார்ப்போம். சன்ரைஸ் தெரியும்னு நம்பிக்கையில் வந்தேன். பார்த்தா சன் ஆல்ரெடி மேலே ரைஸ் ஆகிருச்சு. மேகமூட்டமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து எதுவும் தெரியலை. அந்த சைடு ஃபுல்லாக பனியாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக பனியாக இருக்கிறதுனால நமக்கு வந்து சன்ரைஸ் நமக்கு தெரியலை. என்ன ஏறப்பா?
சாலை ம் சாலையும் இறாலும்
சாலையா? ரைட்டு, சாலையும் இறாலும் போட்டு இன்னைக்கு பிடிக்க போகிறோம். மாட்டியாச்சா? காலையில் மீன் மாட்டுறதுக்கு வந்து கொஞ்சம் சான்சஸ் இருக்குது. ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலையில் விடிஞ்சதுமே நம்ம எப்படி நம்ம எந்திரிச்சு டீ குடிக்கிறோமோ அதே மாதிரி அதெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக மேலே வரும். மேலே வர சமயத்தில் நம்ம மீன் கடியை போட்டு மீனை பிடிச்சிடலாம். வந்ததுமே கை தூண்டில் இவன் ரெடி பண்ணிட்டான். ஆனால் அன்சாரியை பார்த்தீங்களா, வந்து அரை மணி நேரமாக இன்னும் கட்டிக்கிட்டே தான் இருப்பான். முடிச்சிருவியா இன்னைக்குள்ள?
முடிச்சிருவேன் முடிச்சிருவேன் கெட்டி முடிச்சிருவேன்.
கட்டி முடிச்சிருவா. பார்ப்போம், ரைட்டு பார்ப்போம்.
முடிஞ்சு அவ்வளோதான்.
முடிஞ்சு அவன் ரைட்டை போடு.
வீட்டில் இருந்தே கத்தி எல்லாம் கொண்டு வந்துடுவோம். கொண்டு வந்துட்டு இந்த சாலையும் இறாலும் கட் பண்ணி வச்சுருங்க பாருங்கள். ரெண்டில் ஏதாச்சும் ரெண்டு தூண்டில் செட் பண்ணி அதில் ஏதாச்சும் ஒன்று போடுவோம். இல்லையா கடி உளுந்துச்சு அப்படின்னா லக்கு. பார்ப்போம் எந்த மீனுக்கு என்ன சாப்பாடு பிடிச்சிக்குதோ அதானே வந்து சாப்பிடும். நம்ம தம்பி களத்தில் இறங்கிட்டாப்புல இப்போ போட போகிறாரு பாருங்க. சுற்று சுற்று சுற்று. ஸோ இனி வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் மீன் மாட்டுதா இல்லையான்னு. இப்போ நம்ம அன்சாரியும் ரெடி ஆகிட்டான். போடா ராஜா. ஆஹா, நல்ல ஒரு நியாயமான தூரத்தில் போட்டுக்கிறான். சரி பார்ப்போம்.
A few minutes later.
கொஞ்ச நேரத்தில் என் தம்பி மீன் மாட்டிக்கிருச்சு மாட்டிக்கிருச்சுன்னு கத்துனா ஓடி போய் பண்டாரி மீனாக்குன்னு நினச்சி பார்த்தா இந்த மீன் தான் மாட்டிருக்குது. இது ஒரு புது வகையான மீனாக இருக்குதுங்க. அங்கே இருக்கிற சாச்சாமாலாம் இதுக்கு ஒரு பேர் ஒன்று சொன்னாங்க, சரியா ஞாபகம் இல்லை. வீடியோ பார்க்குற உங்களுக்கு இதோட நேம் தெரிஞ்சது அப்படின்னு சொன்னா கமெண்ட் பாக்ஸில் நம்பர் ஒன்னுன்னு போட்டு இதோட நேம் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மாட்டிக்கிறது சின்ன மீன் தான். மூணு நாலு நாளாக எங்களுக்கு மாட்டாம இன்னைக்கு முதல்ல முதல்ல இந்த ஒரு சின்ன மீன் மாட்டினதுனால கடல்ல விடுறதுக்கு விருப்பம் இல்லை. வீட்டில் போய் ஃப்ரை பண்ணுறதுக்காக எடுத்து வச்சாச்சு. சீகல் நிறையா சுற்றுது பாருங்க. எல்லாம் மீன் பிடிக்கிறதுக்கு தான் வந்துக்குது. காலையில் அதுங்களுக்கும் பிரேக்ஃபாஸ்ட் ஒன்றும் இல்லை. ஸோ அதனால் வேட்டையாடி சாப்பிட்றதுக்கு வந்துருக்குதுங்க. அன்சாரிக்கு ஒரு பெரிய கடி ஒன்று இருக்குது, நல்லா இழுக்கிறான். பாறை மீன் மாட்டிருக்குதா இல்லை பாறைக்குள்ளே மீன் மாட்டிருக்குதான்னு சொல்லி தான் தெரியல, பார்ப்போம்.
இது கத்தாழை மீன்.
ஐயோ அன்சாரி என்ன மீன் மாட்டிக்குது? கத்தாழையா?
ஆமாம், நமக்கு தெரிஞ்ச கத்தாழை வந்து ஆலோவேரா.
ஆஹா,
ஏதோ மீன் மாட்டுச்சு.
என்னது ஆள் வேறவா?
நம்ம ஆலோ
எந்த ஆள் வேறடா?
ஆலோவேரா கத்தாழை.
ஆளை வேற கத்தாழையா? அப்படி சொல்லு.
அண்ணன் தான் சொன்னார் இது கத்தாழை மீனுன்ட்டு. சாப்பிட்டு பார்ப்போம் வீட்டில் போய்.
ஆஹா, மொத்தத்தில் வந்ததுக்கு ரெண்டே ரெண்டு மீன் தான் மாட்டிருக்குது. இந்த ஒரு மீன் ஒன்றும் அது ஒன்று தான் மாட்டிருக்குது.
மாட்டோம் மாட்டோம், இனிமே அந்த பக்கம் போடுவோம்.
ஸோ இடத்த மாற்றி போடணும்னு சொல்லி இங்கே சாச்சா மரம் நமக்கு சொன்னதுனால அந்த ஏரியாவை மாற்றி நம்ம மீன் போட போகிறோம். நான் உனக்கு என்ன மாட்டிக்கிடுச்சா?
மாட்டிருச்சு மாட்டிருச்சு. திருப்பி அதே மீன் தான்.
இதே பாய் தான் திரும்பியும் மாட்டிருக்கிறான். அடுத்த அட்டம் என்னப்பா மாட்டிக்குது?
அடுத்த கத்தாழை.
அடுத்த சேமி தான் மாட்டிக்குதா? வாய் இங்கே வேறு
பல்ல பாருங்க, பல்ல பாருங்க கத்தாழைக்கு தெரியுதா?
இந்த பல்ல வச்சு தான் கடிச்சு இழுத்துக்கிறான் அப்படியா.
இந்த இந்த வெளியே உள்ள பல்ல பாருங்க எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது.
ம் Tiruchendur இல் வந்து என்ன ஒரு மிஸ்டேக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே ஃபுல்லாமே வந்து பாறை பாறையாக இருக்கும். பாறையாக இருக்கிறதுனால என்னோட ரெண்டு தூண்டிலும் மாட்டி வந்துருச்சு. கடி நல்லா இருக்குது. பட் அவங்களுக்கு வந்து அந்த சைடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா அந்த சைடு வந்து பெரிய லெவலில் பாறை கிடையாது. ஆனால் அவங்க போடுற தூண்டியெல்லாம் சின்ன தூண்டியாக போடுறதுனால சின்ன சின்ன மீனாக மாட்டிக்கிடுச்சு.
இந்த அடுத்த மீன்
பேக் டு பேக் கத்தாழை
கத்தாழை. ஆனால் இதுக்கு முன்னாடி செகண்ட் பிடிச்சது வந்து பண்ணை மீனா.
பண்ண மீனா. அப்போ இது என்னது?
இதுதான் கத்தாழை.
இதான் கத்தாழையா?
ஆமாம், ஃபஸ்ட்டு பிடிச்சது.
சவுண்டு விடுது,
ஆமாம் ஆமாம், அது அவர் அப்படிதான் பாட்டெலாம் படிப்பார்.
சவுண்டு விடுறாப்புல. பாட்டுலாம் படிப்பாரா? ஏன் ரெண்டு ரெண்டு பாட்டு படி பார்ப்போம்.
இல்லை இல்லை, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. ஆ, காமிச்சிட்டா.
மீன் பிடிக்கிறதுக்கு மெயினாக வந்து பொறுமை வேணுங்க. சத்தியமாக எங்கிட்ட கிடையாது. இப்போ அன்சாரி கூட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தூண்டில் வந்து அத்திரிச்சு. நம்ம ஊரில் கூட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அன்றைக்கி ஒருத்தர் வந்து இருபத்தஞ்சு கிலோ பாறை மீன் பிடிச்சிருக்கிறாரு. ஆனால் அதே பிடிச்ச ஆளுக்கு வந்து திருப்பி ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்து வந்து அவருக்கு மீன் மாட்டலை. இன்னொரு விஷயம் வந்து லக்கும் இருக்குது, அதே சமயத்தில் அந்த நேரமும் இருக்குது. கரெக்டாக நம்ம போகிற நேரத்தில் கரெக்டாக கடி இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம கடலுக்குள்ளே போயிட்டு மீன் வாயில நம்மளாம் தூண்டி போட்டு இழுத்து வர முடியாது. அது என்ன மீன் கிடைக்குதோ அதான் நமக்கு மாட்டும். எல்லாம் நம்ம லக்கை பொறுத்து இருக்குது. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு மீன் ஒன்று மாட்டிருக்குது. சின்ன மீன் தான். என்ன மீன்டா இது?
கத்தால.
கத்தாழையா? கத்தாழை ஒன்று மாட்டிருக்குது பாருங்க. இந்த ஏரியாவில் இந்த மீன் தான் அதிகமாக சுற்றுறதுனால இதுதான் அடிக்கடி மாட்டுது. நம்ம பயில எல்லாம் தாராள மனசுக்கார பயிலாக இருக்கிறானுங்க. ஒரு முழு ஆளையும் தூண்டில மாட்டி போடுறானுங்க. மீனுக்கு விருந்து வைக்கிறானுங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா விதவிதமாக போடுறானுங்க. சாலை மீனும் போடுறானுங்க, இன்னொரு தூண்டில வந்து இறால் போடுறானுங்க. ஏதோ பஃபட் சிஸ்டம் வைக்கிற மாதிரி வைக்கிறானுங்கப்பா மீனுக்கு. இதில் நம்ம தம்பி வந்து ஃபீல் பண்ணுறாப்புல, ஒரு இறாலை தூக்கிட்டு போயிடுன்னு சொல்லிட்டு பின்னாடி விருந்து கொடுக்குற மாதிரி கொடுத்தா இற போடுறத வந்து மிச்சக்காண்டு போட்டு விட்டு மீனை பிடிப்பா. முழு இறாலையும் போட்டு மீனை பிடிச்சா சின்ன தூண்டில மொத்தமாக தூக்கிட்டு போயிட்டான். ஸோ அடுத்ததாக நல்ல ஒரு குட்டி ஒரு அழகான கீழி மீன், அதாவது ஜீப்ரா மீன் மாதிரி இருக்குது. இதோட பேர் என்னன்னு சொல்லி தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கரெக்டாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா தான் க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் மிஸ்ஸு கொய்யால கீழே உடப்பு நமக்கு வந்துருச்சு, இல்லாட்டி உள்ளே ஓடி இருக்கும். ஸோ மக்கள் இன்னைக்கு வந்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மொத்தம் கிட்டத்தட்ட ஒம்பது மீன் மாட்டிருக்குதுங்க. எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதவிதமான மீன்களாக மாட்டிருக்குது. இதோட பேர் என்னன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்களா, அங்கே உள்ள சாச்சா மா சொன்னால் இது வந்து புள்ளி கத்தாழை, இது என்ன பேருன்னு தெரில. இது இது ஏதோ கீழே சீப்ரா ஃபிஷ் மாதிரி இருக்குது. இது ஏதோ ஒரு பேர் ஒன்று சொன்னாங்க. இது ஒரு கத்தாழை. இது எல்லாமே கத்தாழை தாங்க. எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு வித விதமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இதோட ஃபேஸ் வேறு மாதிரி இருக்குது, இதோட ஃபேஸ் வேறு மாதிரி இருக்குது, இதோட ஃபேஸ் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது சின்ன பையன் யாருன்னு சொல்லி தெரியல. இதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் வீட்டு கொண்டு போய் ஃப்ரை பண்ணி திங்க போகிறோம். ஸோ அவ்வளோதான் மக்களே, காலையில் வந்த வரைக்கும் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மீன் தான் மாட்டிருக்குது. ஸோ ஈவினிங் வந்து நம்ம என்ன மீன் மாட்டுதுன்னு சொல்லி பார்க்கலாம். என்னப்பா ஈவினிங் என்னப்பா உனக்கு ஏதாவது இது இருக்குதா?
ஈவினிங் கண்டிப்பா ஒரு திருக்க மாட்டோம்.
திருக்க மாட்டுமா?
ஆனா வரமாட்டோம்.
இல்லை, அவன் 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 வாய் ராசிக்கு வந்ததை சொல்கிறானுங்க. எல்லாம் லக்கு தாங்க மாட்டுறதை பொறுத்த வரைக்கும்.
ஆனா நான் தான் வருவானான்னு தெரியல.
நீ வரல, நம்ம ஈவினிங் வந்து ஜெயின் பாயை கூட்டு வந்து நம்ம மீனை பிடிக்கலாம். So stay tune guys. மாட்டிட்டா? என்னது என்னது என்னது? பாறையா? காட்டுறா காட்டுறா காட்டுறா. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் அதாவது Tiruchendur ல மாட்டலன்னு சொல்லிட்டு நம்ம ஊர் காயல்பட்டினத்துல வந்து போட்டோம். இங்க போட்ட இடத்துல பாத்தீங்கன்னா கரெக்டா நமக்கு ஒரு கா கிலோ சைஸ்ல ஒரு மஞ்சப்பாறை ஒன்று மாட்டிக்குதுங்க.
கால் கிலோ சைஸ் இருக்கும்.
அப்பாடி அல்ஹம்துலில்லாஹ். மாட்டிக்கிருச்சு மாட்டிக்கிருச்சு மாட்டிக்கிருச்சு. So back to back next வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாறை மீன் ஒன்று மாட்டிருக்குது. இங்க பாத்தீங்களா, அந்த முன்னாடி பிடிச்சதோட கொஞ்சம் சின்ன சைஸ் தான் இது. தம்பியோட தூண்டில தாங்க நிறைய மாட்டுது. என்ன மாட்டிக்குது என்ன மாட்டிக்குது?
போயிட்டாங்க.
ஐயோ ஒன்று ஓடிட்டுறா.
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
என்னது
சின்னது மாட்டிக்குது. கீரி கீரி மீன் மாட்டி
ஒன்று ஓடிட்டேன்.
ஒன்று அனாமத்தான் ஓடிட்டுறா. சரி
தூக்கி விட்டுருமா கடல்ல.
One hour later.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
பெருசுடா குஞ்சுக்கு.
பெருசா எங்க காட்டு?
என்ன பாருங்க, பாருங்க, பாறை பாறை இது திருக்க சொல்லி சொல்லி பார்த்து குத்திராம முள்ளு
ஆ மாசா அல்லா மாசா. ஆ பா திருக்க எடுத்துட்டேன்டா.
இரு இரு, சாப்பிட்டு கொஞ்சம் சாப்பிட்டோம்.
சாவாதே, முள்ளு இருக்குதான் பார்த்துக்கோ.
இத அது முள்ளு பார்த்துக்கு பின்னாடி இருக்குது, பின்னாடிக்கு சொல்லுமா, எடுக்காத, பார்த்து கொஞ்சம் பார்த்துட்டு
சரி ஆக்கிர வேண்டிய வீட்டில் விட்டு அப்படியே அப்படியே மேலே ஏறி வா, மேலே ஏறி வா நீ. வெயிட் வெயிட், நான் குத்திக்கிறேன்.
இரு இரு, சுத்து சுத்து. மாஷா அல்லா,
சொல்லு சொல்லு.
காமிங்க, அன்னைக்கு மாட்டின மாதிரி இவ்வளோ திருக்க,
என்ன ஒரு கணம், என்ன ஒரு கணம்.
இல்லை அந்த சைஸ் இல்லை, சின்ன சைஸ்.
ஆனால் சின்ன சைஸ் அதுலயே அப்படியே ஏறி
ஆ
இரு, நான் மேலே வரேன்.
வா.
சில அப்படியே வா, அப்படியே கொண்டு வா.
ரைட்டு,
அடா அது வெட்டணுமாடா அதை.
ஏய் வெட்டலாம், இவ்வளோ எடுத்துடலாம்.
அடா அதே இல்லைடா, அந்த கீழே பின்னாடி வா, இது வாழை,
பை கொண்டு வந்துக்கிறியா?
அந்த வாழைங்க.
விடு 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 விடு,
எடு எடு, இப்ப காட்டு இப்ப காட்டு.
சொல்ல சொல்லு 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 இப்போ சொல்லுடா சொல்ல.
தூக்கி காமி.
எல்லாத்தையும் உனக்கு சொல்லணும்.
மாட்டான்னு
ஆ சொல்லு இப்போ சொல்லு.
அன்னைக்கு உன் அப்பனை பிடிச்சேன், இன்னைக்கு ஒன்னும் பிடிச்சிருக்கிறேன்.
முள் இல்லை இதுக்கு, முள் இல்லை, முள் இல்லை, முள் இல்லை ஆளுக்கு.
முள் இல்லையா? பார்த்துக்கோ, நல்லா பார்த்துக்கோ.
இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் சாப்பிட்டோம்.
சின்னது தானே, சின்னதுனா சொல்ல சொல்லு
என்னத்த சொல்ல,
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
சொல்லுடா, பிடிச்சிட்டேனே.
சரி கண்ணை பிடிச்சிக்கிறியா? அப்படி இப்படி ரெண்டு கண்ணையும் பிடி, ரெண்டு கண்ணையும்
இதுதானே கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
எனக்கு பயமாக தான் இருக்குது.
பிடி. பாருங்க, ஒரு ஒரு கிலோ இருக்குமா?
இருக்கும்.
ஒன்று ஒன்றரை கிலோ இருக்கும். ரைட்டு, அடுத்து போட சொல்லிட்டுக்கு ஓரமாக போடாதுல.
இந்த திருக்க மீன் மாட்டினதுக்கப்புறம் நல்ல ஒரு அரை கிலோ சைஸில் ஒரு பாறை மீன் ஒன்று மாட்டிச்சுங்க. ஸோ நம்ம ஜெயின் பாய் இருந்த சந்தோஷத்தில் வீடியோ இருக்க மறந்துட்டாரு, ஃபோட்டோ தான் எடுத்திருக்கிறாரு. ஸோ அந்த ஃபோட்டோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அவ்வளோதான் மக்களே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி fishing vlogs பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி எங்கேயாச்சும் போயிட்டு மீனை பிடிச்சி vlog போடலாம். பாறையில் என் தூண்டில் மாட்டி அத்ததுனால நான் இன்னைக்கு ஃபுல்லாக மீன் பிடிக்கல. பிடிச்சது எல்லாமே என் தம்பியும் அன்சாரியும் தான். போஸ்ட் கொடுத்தது மட்டும் தான் நான். ஸோ அவ்வளோதான் மக்களே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Until then, this is M S L. Tata, bye bye, see you.